இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது வந்து லிங்க விநாயகருங்க.
சரிங்க.
சிவன் மூஞ்சி போட்டிருக்காங்க. லிங்கத்துக்கு பதிலாக எடுத்துகிட்டு சிவன் மூஞ்சி ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் இந்த வருஷம் வந்து கிரீடத்துக்கு எல்லாருமே கோல்டு தான் அடிப்பாங்க. நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ரெட் கலர் மெட்டாலிக் பெயிண்ட் மாதிரி வாங்கி அடிச்சிருக்காங்க. இந்த வருஷம் தான் புதுசாக மேலே கழுகு, ரெண்டு பக்கம் யானை, சிங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரிங்க.
சரிங்க. இதெல்லாம் பார்த்தா ஜிகினா ஒர்க்குங்க. நான்
ஆமாங்க, இது ஃபுல்லாக ஜிகினாவாக இருக்குங்க. ஜிகினாக்கெல்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறது இல்லைங்க.
சரி சரி. ம். அண்ணா வணக்கங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கங்கண்ணா, என் பேர் வந்து ஸ்ரீகாந்துங்கண்ணா. எங்கள் கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ திருமலா விநாயகர் டாய்ஸ். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பல்லடத்து பக்கத்தில் கணபதி பாளையம் ஊருங்க. அதுக்கு பக்கத்தில் மாதேஸ்வர் நகர் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் மாதிரிங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் வருங்க.
ம்.
திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூருக்கும் பல்லடத்துக்கும் சென்டரில் இந்த ஊர் இருக்குங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து 17 அடி மட்டும் விநாயகர் தயார் பண்ணுறோங்க.
ம்.
கிட்டத்தட்ட 40 மாடல்ஸ்க்கு மேலே தயார் பண்ணுறோம்.
ஓகேங்க.
நீங்கள் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலை, அதாவது இதோட தயாரிப்பெல்லாம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, விழுப்புரம் அங்கிருந்தால் வந்துங்க தயாரிப்புங்க.
ஓகேங்க.
அங்கே ஹோல்சேல் தயார் பண்ணுறவங்க என்ன ரேட் கொடுக்குறாங்களோ நாங்கள் அங்கேருந்து அதே ரேட்டுக்கு தான் நாங்களும் இங்கே வாங்கிட்டு வந்து தயார் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகேங்க.
ரேட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்மளோட சீப் அண்ட் பெஸ்ட்டாக வருங்க.
ஓகேங்க.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 அடி சிலை வந்து லாக்டவுனுக்கு அப்புறம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது, யாரும் தயார் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
சரிங்க.
ஆனால் 3 அடி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த வருஷம் 5 அடி சிலை 5000 ரூபாய்க்கு தர்றோங்க. 3 அடியாக பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா 6000, 8000 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து 3 அடி சிலை எடுக்கிறவங்க கேட்டு வர்றவங்களுக்கு 5 அடி சிலை 5000 ரூபாய்க்கு தரோங்க. 3 அடியை விட ரேட்டு கம்மி தாங்க. ஆனால் சிலையும் பார்த்தீங்கன்னா பெருசு, 5 அடி சிலை 5000 ரூபா, 3 அடி ரேட்டை விட கம்மி தாங்க.
ம்.
இந்த வருஷம் நாங்கள் இந்த ஆஃபர் போட்டிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து புல்லட் விநாயகருங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி விநாயகருங்க.
7 அடி வருதுங்களா?
ஆமாங்க, 7 அடி விநாயகருங்க, புல்லட் மாடலுங்க.
ஓகேங்க ஓகேங்க. இதிலே டிஃப்ரெண்ட் கலர்லாம் இருக்காங்க.
நிறையா கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
நாங்கள் ஒரு மாடலுக்கு 3 விநாயகர் இல்லை 5 விநாயகர் போடுவோங்க.
சரி சரிங்க.
அது சில பேர் நிறையா கேட்டாங்கன்னா அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க.
இது இப்போ புக்காக இருக்குங்களாங்கண்ணா?
புல்லட் வந்து மொத்தம் 3 பீஸ் போட்டிருக்குங்க.
சரிங்க.
ரெண்டு விநாயகர் புக் ஆகிடுச்சு, ஒரு விநாயகர் மட்டும் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது வந்து லிங்க விநாயகருங்க.
சரிங்க.
சிவன் மூஞ்சி போட்டிருக்காங்க. லிங்கத்துக்கு பதிலாக எடுத்துகிட்டு சிவன் மூஞ்சி ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் இந்த வருஷம் வந்து கிரீடத்துக்கு எல்லாருமே கோல்டு தான் அடிப்பாங்க. நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ரெட் கலர் மெட்டாலிக் பெயிண்ட் மாதிரி வாங்கி அடிச்சிருக்காங்க. இந்த வருஷம் தான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க. சரி சரிங்க.
எங்கள் கஸ்டமர்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து இது மாதிரி நிறையா பீஸ் பெயிண்டிங் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. இல்லை அடுத்த வருஷம் வேணும் அப்படின்னாலுமே கலர் வேணால் மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி இந்த வருஷம் நிறைய பேர் பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா இதே மாதிரி நிறையா வந்து அடுத்த வருஷம் பண்ணி தருவாங்க.
சரிங்க.
அந்த ஐடியாவுக்கோசம் தான் இந்த ஒரு பீஸ் மட்டும் செஞ்சுருக்காங்க.
ஓகே. இது எவ்வளோ அடிங்கண்ணா சிலை?
இது வந்து 8 அடி சிலைங்க.
8 அடிங்களா? சரி சரி.
ஆமாங்க.
சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் புதுசாக போட்டிருக்காங்க பாம்பே ஸ்டைலு. மேலே கழுகு, ரெண்டு பக்கம் யானை, சிங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருக்கிற மாதிரிங்க. ரெண்டு பக்கம் சிங்கங்க.
ஓகே.
இந்த வருஷம் போன வருஷம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டாங்க இந்த பீஸ் வேணும்னு சொல்லி. ஆனால் இந்த வருஷம் மறுபடியும் போட்டிருக்காங்க. இந்த வருஷம் ஒரு 8 பீஸ் போட்டிருக்காங்க.
இன்னும் இதில் ஸ்டாக் இருக்குங்களாங்கண்ணா? இல்லை புக் ஆகிடுச்சுங்க?
இல்லை, இந்த மாடல் எல்லாம் வருஷம் முடிஞ்சுங்கண்ணா.
புக் முடிஞ்சுங்களா?
இந்த பீஸு இந்த மாடல் எல்லாமே முடிஞ்சுங்க, ஸ்டாக் இல்லைங்க.
Okay okay okay
painting பண்ணாததுக்கு முன்னாடியே இந்த மாடல் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகேங்க.
வந்து 7.5 அடி விநாயகருங்க. இந்த பீஸெல்லாம் புக் ஆயிடுச்சு.
ஓகேங்க.
அவர் டேஸ்ட்டுக்கு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து எங்ககிட்ட வியாபாரம் ஆரம்பிச்சதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்காருங்க. இவர் கிட்டத்தட்ட 30 பீஸ் 40 பீஸ் எடுப்பாருங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
இது வந்து மாப்பிள்ளை விநாயகர் மாடல் அது மாதிரி போட்டிருக்காங்க.
சரிங்க.
இது வந்து 6 அடி விநாயகருங்க.
ஓகேங்க.
மாடு சும்மா அப்படியே கீழெல்லாம் இந்த கொடி வர மாதிரி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாற்றுவாங்க. 6 அடியில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு 10 மாடல் போட்டிருக்காங்க.
ஓகேங்கண்ணா. அதிலே கலரு டிஃப்ரெண்ட்டு மாதிரி.
இதிலே கலர் இதெல்லாம் கலருங்க. ஒரே விநாயகர் தாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
வாகனம் மாற்றி மாற்றி போட்டிருக்கோம். கலர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இந்த வருஷம் நிறைய பேர் இந்த மெட்டாலிக் கலர் கேட்குறாங்க.
ஓகேங்க.
அதனால் அந்த டேஸ்ட்டுக்கே பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் முன்னாடியே வந்தால் கலர்லாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாங்களா?
பெரிய விநாயகர்னால் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் வாங்க மாட்டோம்.
ஓகேங்க.
ஒரு 13 அடியிலேருந்து எடுத்திங்கன்னா உங்கள் கலர் சாய்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க மேக்ஸிமம்.
ஓகேங்க.
அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் கேட்க மாட்டோம். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க.
சரிங்க.
ஏன்னா ஒரு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 400லேருந்து 500 விநாயகர் ரெடி பண்ணுறோங்க.
சரிங்க.
எல்லா விநாயகர்களுக்கும் கலர் வாங்கி செய்ய முடியாதுங்க.
ஆ ஆ.
இப்போ பெயிண்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் தான் விட்டுருக்காங்க.
சரிங்க.
ஆனாலும் வந்து அவங்க மேக்ஸிமம் சீக்கிரம் முடிச்சுட்டு தான் போக பார்ப்பாங்க.
சரிங்க.
ஆனால் ஒர்க்கெல்லாம் வந்து எதுவுமே குறைக்க மாட்டோம்.
ஆ.
பெரிய விநாயகருக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அதே சின்ன 3 அடி விநாயகராக இருந்தாலும் அதே மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுவாங்க.
சரிங்க. ஓகேங்க. இதெல்லாம் பார்த்தா ஜிகினா ஒர்க்குங்க. நான்
ஆமாங்க, இது ஃபுல்லாக ஜிகினாவும் இருக்குங்க. ஜிகினாக்கெல்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறது இல்லைங்க. சில பக்கம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மட்டும்தான் சொல்லுவாங்க.
சரி சரிங்க. சரிங்க.
ஜிகினாக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுத்தா பண்ணுவோம், இல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
நாங்கள் வேட்டி, துண்டு, கிரீடம், இந்த ஆபரணம் எல்லாமே ஜிகினா அதோடு சேர்த்து நாங்கள் ரேட்டே சொல்கிறோங்க.
சரி. ஓகேங்க.
ஜிகினாக்கு தனி அமௌண்ட் நம்மளுக்கு கிடையாதுங்க. இது 7.5 அடி விநாயகர் தாங்க. அந்த அதே மாடலு. இந்தாங்க, இது ஒரு மாடல் 7.5 அடியில்.
இது என்னங்கண்ணா விநாயகர் பேருங்க?
இது மாப்பிள்ளை விநாயகர் ஸ்டைல் தான் போட்டிருக்கேங்க. இந்த சைடு கட்டிங்ஸ் எல்லாம் இல்லைங்க.
சரிங்க. சரி சரிங்க.
சும்மா நார்மலாக ரெண்டு பக்கம் வாகனம் வருங்க.
ஓகே ஓகேங்க.
அது மாதிரி 7.5 அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விநாயகர் போட்டிருக்காங்க மாடலு.
இதில் மானு, மாடு, எலியெல்லாம் இருக்குங்க.
ஆமாங்க, பசு, எலி, சிங்கம் எல்லாமே இருக்குங்க.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 6 அடி விநாயகருங்க.
சரிங்க.
ஈசா மாடல். நம்ம கோயம்புத்தூரில் ஈசா மையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடல் போட்டிருக்கேங்க.
ஆமாங்க. Okay okay.
Maximum இந்த சரௌண்டிங்கில் இந்த மாடல் யாருக்குமே கிடைக்காதுங்க.
சரி சரிங்க.
சேலத்துக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா தான் கிடைக்குங்க.
சரிங்க.
இந்த சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர் இன்னும் எங்கே போனீங்கனாலும் இந்த மாடல் கிடைக்காதுங்க. நாங்கள் ஸ்பெஷலாக நாங்களே சொல்லி ரெடி பண்ணி போட்டிருக்கோங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
இந்த மாடல் வந்துங்க போன வருஷம் 9 அடி போட்டிருந்தாங்க.
சரிங்க.
இது நல்லா இருக்குன்னு சொல்லி சிறுசு கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
ஆனாலும் வந்து இந்த வருஷம் 5 அடி விநாயகரில் போட்டிருக்காங்க.
பெரிய வெஸ்ஸெலாம் வாங்க முடியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா அதே மாடலில் சிறுசு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, அதே மாடல் கேட்டாங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி கொடுக்க தான் பார்ப்போங்க.
சரிங்க.
பெரிய பெரிய சைஸில் வந்து இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக இருந்ததுங்க.
சரிங்க.
சிறுசில் வந்து அந்தளவுக்கு பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
சரி. பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க.
இது வந்து 9 அடி விநாயகருங்க. இந்த வருஷம் பேட்டர்ன் போட்டிருக்குங்க.
சரிங்க. ஓகேங்க.
தர்பார் மாடல் தாங்க. எப்பயுமே தர்பார்னால் இந்த திண்டு கொடுத்துருவாங்க, சும்மா ஏதோ ஒரு வாகனம் கொடுப்பாங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து இந்த வருஷம் இதில் வந்து எக்ஸ்ட்ரா சாட்டை கொடுத்துருக்கோங்க.
ஓகே ஓகேங்க.
எப்படின்னா இப்போ யாராச்சும் சொல்படி கேட்காம இருந்தால் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி விநாயகர் வந்து நல்லது சொல்கிற மாதிரி கேட்காதவங்கள அடிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா சாட்டை கொடுத்துங்க.
ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
சாட்டை விநாயகர்னு சொல்லி பேர் வச்சுருக்கேங்க. இந்த மாடல் வந்து ஒரு 5 பீஸ் தான் போட்டேங்க.
சரிங்க.
5மே புக் ஆகிடுச்சுங்க. பீஸ் நல்லாயிருக்கு.
புக் ஆயிடுச்சுங்க.
நிறைய பேர் இந்த விநாயகர் தான் கேட்குறாங்க. அடுத்த வருஷம் வந்து ஒரு 10 பீஸ் போடலான்ட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து 9 அடி போட்டிருக்காங்க.
சரிங்க.
ஒரு கஸ்டமர் வந்து இதுலேயே வந்து 15 அடி கேட்டிருக்காருங்க.
சரிங்க.
செய்ய முடிஞ்சால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க.
இது வந்து இந்த வருஷம் புதுசாக போட்டிருக்காங்க 7 அடி விநாயகர். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆபரண விநாயகர்.
ஓ சரிங்க.
ஃபுல்லாமே வாகனம் எதுவுமே வராதுங்க.
சரிங்க.
எல்லா பக்கம் ஆபரண நெக்லஸ்ஸு எல்லாமே அது மாதிரி போட்டிருக்காங்க.
சரிங்க.
பெயிண்டிங்கும் அதே மாதிரி தான், ஃபுல்லாக எல்லா பக்கமே கோல்டு அடிச்சிருக்காங்க.
சரிங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஒரு 10 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க.
இந்த வருஷம் யாருக்குமே எங்கேயுமே கிடைக்காத மாடலாக வேணும்னு போன வருஷமே சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
இவங்க சொன்னதுனால நாங்களும் மோல்டர்கிட்ட சொல்லி இந்த வருஷம் இது வந்து புதுசாக போட்டிருக்கோங்க.
சரிங்க.
ஒரு சாம்பிளுக்கு 5 பீஸ் தான் போட்டிருக்கோங்க.
சரிங்க.
3 பீஸ் புக் ஆகிருக்குங்க. இவங்க தான் வந்து இவங்க கேட்டதுனால இந்த பீஸ் இவங்க எடுத்திருக்காங்க.
இதில் கலர் இருக்குங்களாங்கண்ணா?
இதுலேயே வந்து கலர் இருக்குங்க. அந்த ரோஸ் கலர் போட்டிருக்கேங்க.
சரிங்க.
இதில் வந்து ப்ளூ கலர் போட்டிருக்கேங்க.
ஓகே ஓகேங்க.
இன்னும் 2 விநாயகர் பெயிண்டிங் பண்ணணுங்க.
சரிங்க.
3 பீஸ் தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
இது கஸ்டமர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அடுத்த வருஷம் அதிகமாக போடலான்னு இருக்குங்க.
சரிங்க.
இந்த பீஸ் வந்து இவங்க தான் புக் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க.
சரிங்க.
இவங்க தான் புக் பண்ணியிருக்காங்க.
இப்போ இதிலே வேணும் அப்படின்னாலுமே அடுத்த வருஷம் பெருசாக சரி ஓகே ஓகே.
பண்ணிக்கலாங்க.
கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிடணுங்க.
ஆமாங்க, ஜனவரி மாதம் சொன்னால் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுங்க.
சரிங்க.
அங்கே ஜனவரி மாதம் மோல்டு போடுவோங்க.
சரிங்க.
அந்த மோல்டு போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு மார்ச் மாதம் ஆயிருங்க.
சரிங்க.
எங்களுக்கு ஏப்ரல் மேலே தான் வருங்க. உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணுன்னா ஜனவரியில் சொன்னால் தான் வந்து உங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கே நீங்கள் கேட்ட மாடல் கொடுக்க முடியுங்க. 8 மாதத்துக்கு முன்னாடி சொன்னால் தான் நீங்கள் சொன்ன மோல்டு போட முடியுங்க.
சரிங்க.
இருங்க.
சரிங்க.
இந்த எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரதா விநாயகர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
10 அடி, 5 அடி, 12 அடி அந்த ரேஞ்சில் தான் போட்டிருப்பாங்க.
ஓகேங்க.
அது நிறைய பேர் கஸ்டமர் கேட்டனால இந்த வருஷம் நாங்கள் 6 அடியில் போட்டிருக்கோங்க.
சரிங்க.
இந்த மாடல் எல்லாமே புக் ஆகிடுச்சுங்க.
எவ்வளோ பீஸ் போட்டீங்க?
இதில் வந்து நாங்கள் 8 பீஸ் போட்டிருக்கோங்க. 6 அடியில் 8 பீஸுமே புக் ஆகிடுச்சுங்க.
சரி சரிங்க. சரிங்க. ஓகே ஓகேங்க.
இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் ஒரு 5 பீஸ் 20 பீஸ் போடலான்ட்டு இருக்காங்க.
சரிங்க.
வாகனம் மட்டும் மாறி மாறி வருங்க. இந்த வருஷம் அன்னம் போட்டிருக்கேங்க, மயில்.
சரிங்க.
அடுத்த வருஷம் இந்த வாகனம் மட்டும் சேஞ்சு பண்ணிவிட்டு மாடல் வந்து இதுதான் வருங்க.
சரிங்க. ஓகே ஓகே.
அடுத்த வருஷம் ஒரு 5லேருந்து 20 பீஸ் போடலான்ட்டு இருக்காங்க.
சரி சரி.
வந்தவங்க எல்லாருமே பார்த்தோன்னே இது ஃபஸ்ட்டு இதுதான் புக்கிங் ஆகுதுங்க. 6 அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஈசா பொம்மைன்னு சொல்லி ஒன்று காமிச்சிருப்பாங்க.
ஆமாங்க.
அதுவுமே இது தான் ஃபஸ்ட்டு புக்கிங் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு ஈசா புக்கிங் ஆச்சுங்க.
சரிங்க.
ரெண்டாவது இதுதான் புக்கிங் ஆச்சுங்க. ஈசாலையும் முடிஞ்சுச்சு, இதுலேயும் முடிஞ்சுங்க.
Okay
இது பார்த்தீங்கன்னா 5.5 அடி விநாயகர் போட்டிருக்காங்க.
சரிங்க.
இந்த முருகர் மயில் வானத்தில் போகிற மாதிரி அப்படியே தோகை ஃபுல்லாக விரிச்சிருக்கிற மாதிரிங்க.
சரி சரிங்க.
இந்த வருஷம் எல்லாம் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி 9 அடி 10 அடி போட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
சின்ன மாடல் இந்த வருஷம் போட்டிருக்காங்க. பெரிய மாடல் விட சின்ன மாடல் தான் இன்னும் நல்லா லுக்காக இருக்குன்னு நிறைய பேர் பழைய கஸ்டமர்லாம் சொல்லியிருக்காங்க.
இப்போ ஒரு மாடல் அப்படின்னா எவ்வளோங்க குறைஞ்சபட்சம் நீங்கள் செய்வீங்க இந்த மாடலில்?
அதான் நாங்கள் மோல்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த டிசைன் போகுமா போகாதான்னு அவங்களே ஒரு ட்ரிப் கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் கஸ்டமர் சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் சொல்லுவாங்க. அதில் ஏதாச்சும் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி எது நல்லா வருதோ அவங்க கஸ்டமருக்கும் ஏற்ற மாதிரி மோல்டு, அதான் எங்களுக்கு சேல்ஸு ஆகிற மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எல்லாம் மாற்றிடுவாங்க.
அதான் அதாங்க. சரி சரிங்க.
கஸ்டமர் கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ.
ஏன்னா என்னை விட மோல்டருக்கு வந்து நல்லா ஐடியா ஜாஸ்தியாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி.
சரிங்க. சரிங்க.
அதனால் வந்து சில குறைகளெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க.
இது இந்த வருஷம் புது பேட்டர்ன் தாங்க. மேக்ஸிமம் இந்த மாடல் எங்கேயும் கிடச்சிருக்காதுங்க. அடுத்த வருஷம் தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
சரி.
இந்த வருஷம் புதுசாக லேட்டாக போட்டாங்க, எங்களுக்கு மட்டும் டெலிவரி கொடுத்துருக்காங்க.
சரி. சரிங்க.
இது வந்து காமதேனு விநாயகருங்க,
சரி சரிங்க.
7 அடி விநாயகருங்க.
இதில் கலரிங் நிறைய இருக்குங்களாங்கண்ணா?
இல்லைங்க, எங்களுக்கே வந்து நாங்கள் 5 பீஸ் கேட்டாங்க, எங்களுக்கே ஒரு பீஸ் தான் கொடுத்துருக்காங்க.
சரி சரிங்க. அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் நிறையா சேர்த்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறையா கேட்டிருக்காங்களாமா, அவங்களால தயார் பண்ண முடியல.
ஓகே ஓகேங்க. சரிங்க.
ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு பீஸ் தான் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க.
இது 7 அடியில் இதான் ஃபஸ்ட்டு பீஸ் புக்கிங் ஆச்சுங்க. அடுத்த வருஷம் ஒரு 5-6 பீஸ் போடலான்ட்டு இருக்காங்க.
ஓகே. அடுத்த வருஷம் முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா.
ஆமாங்க, இந்த விநாயகர் தான் நிறைய வேணும்னு சொன்னாங்கன்னா இன்னும் நாங்கள் சேர்த்து போடுவாங்க.
சரி சரிங்க.
இந்த யூடியூப் பார்த்துட்டு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு முதலே சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் 5-6 விநாயகர் போடுறது, கஸ்டமர் எத்தனை விநாயகர் கேட்குறாரோ அத்தனை விநாயகர் சேர்த்து போட்டுருவாங்க.
சரிங்க. சரிங்க. ஓகே.
நாங்கள் புதுசாக போட்டிருக்கோங்க. இது வந்து ஐயனார் மாடல் மாதிரி போட்டிருக்கோங்க.
சரிங்க. சரிங்க.
ஐயனார் வந்து பெரிய கத்தி வச்சு காவல் தெய்வம் மாதிரி உட்காந்துருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி கத்தி போட்டு இந்த பக்கம் மான் வாகனம் போட்டு கீழே தர்பாரில் ஐயனார் சேம் ஐயனார் பேட்டன் தாங்க.
ஆமாங்க.
விநாயகர் மட்டும்தான் தலை, விநாயகர் தலை, மித்த எல்லாமே ஐயனார் மாடல் போட்டிருக்குங்க.
சரிங்க. சரிங்க. இது எவ்வளோ அடிங்கண்ணா?
இது வந்து 12 அடி விநாயகருங்க.
12 அடிங்களா? சரி சரிங்க.
ஆமாங்க. ஒரு உள்ள அது ஒன்று எடுத்துக்கங்கண்ணா. இது வந்து 12 அடி விநாயகருங்க.
சரிங்க.
எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா சும்மா யானை தலை மட்டும்தான் போட்டிருப்பாங்க.
சரிங்க.
இதில் வந்து நாங்கள் யானை ஃபுல்லாகவே போட்டிருக்கோங்க. இது வந்து சரியாக ஃபோட்டோ வீடியோவில் கவர் ஆகுதா என்னன்னு தெரியலிங்க. ஃபுல்லாக இடைஞ்சல்ல இந்த தும்பிச்சாங்கையெல்லாம் உடச்சிடுறாங்க பார்க்க வர்றவங்க.
ஆ ஆ.
ஆனால் நல்லா நெருக்கி வச்சுருக்காங்க, யாரும் உள்ளே வர முடியாத மாதிரி.
பார்த்தா சூப்பராக இருக்குது பாருங்க யானை.
ஃபுல்லாக யானை ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
சரி.
அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சிங்கம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
Okay okay.
கீழே வந்து சிவன் வந்து விநாயகர் தூக்கிட்டு போகிற மாதிரிங்க.
சரிங்க.
இதில் வந்து 3 மாடல் போட்டிருக்காங்க.
சரிங்க.
3 மாடலில் கீழே எல்லாமே விநாயகர் யானை சிங்கம் எல்லாம் ஒன்று தாங்க.
சரிங்க.
கீழே தூக்குறது மட்டும் ஒரு பக்கம் ஒன்றில் வந்து கிருஷ்ணர் தூக்குற மாதிரியும், ஒன்றில் வந்து நம்ம காளமாடு தூக்கிட்டு போகிற மாதிரியும், இதில் வந்து சிவன் தூக்குற மாதிரியும் போட்டிருக்காங்க.
சரிங்க. சரிங்க. சரி சரிங்க.
இதுவும் 3 புக் ஆயிடுச்சுங்க.
புக் ஆயிடுச்சுங்களா?
இது 3மே ஒரே கஸ்டமர் தான் எடுத்திருக்காங்க.
ஓகேங்க.
கோயம்புத்தூர் பாலக்காடு அந்த சைடு போகிறவங்க எடுத்திருக்காங்க. அந்த சைடு தான் போகுதுங்க.
ஓகேங்க. ஓகே.
இதுவும் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகேங்க.
இந்த வருஷம் போன வருஷம் 3 போட்டிருந்தாங்க, இந்த வருஷம் 3 போட்டிருக்கேன்.
சரிங்க.
அடுத்த வருஷம் ஒரு 7 போடலான்னு இருக்குங்க.
சரி சரிங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் மாடலுங்க.
சரிங்க.
ரங்கநாதர் சேம் அதே மாதிரி தாங்க. மேலே 5 தலை பாம்பு, இந்த பக்கம் லக்ஷ்மி தேவி, விநாயகர். வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எதுவுமே இதில் இல்லைங்க. ரங்கநாதர் எப்படியோ அது அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ஓகேங்க.
இது ஃபுல்லாக வீடியோவில் கவர் ஆகுதா என்னன்னு தெரியலைங்க. இது வந்து பாஞ்சடி விநாயகருங்க.
15 அடி வருதுங்களா?
ஆமாங்க, பாஞ்சடி விநாயகருங்க.
சரிங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் தான் எல்லாமே யூஸ் பண்ணுறோங்க.
சரிங்க.
இது வந்து பேப்பர் கூல் மாவு பொம்மைங்க.
சரிங்க.
பெயிண்டிங்கெல்லாம் வாட்டர் பேஸ் தாங்க.
ஓகேங்க.
நீங்கள் பொம்மையில் எங்கே தண்ணீர் தொட்டு பொம்மையில் எங்கே தேய்ச்சாலும் பெயிண்ட் வந்து கையில் வந்துருங்க.
ஓகே ஓகேங்க.
சில பேர் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸாக சில இடத்துல போலீஸ் பிடிக்கிறாங்க, எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அதெல்லாம் கேட்குறாங்க.
சரிங்க.
நீங்கள் யார் எப்போ எந்த பொம்மை வேணாலும் செக் பண்ணிக்கலாங்க.
சரிங்க.
நாங்கள் வாட்டர் பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம், பேப்பர் கூல் தாங்க.
ஓகேங்க.
தண்ணியில் போட்டால் அரை மணி நேரத்தில் கரைஞ்சிருங்க. எந்த பொம்மையாக இருந்தாலும் தாராளமாக யார் வேணால் எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
வாங்குறவங்க எங்ககிட்ட வாங்குறவங்க யாரும் பயப்பட தேவை.
அண்ணா வணக்கங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கங்கண்ணா, என் பேர் பாலாஜி.
சரி, எங்கேருந்து வரீங்கண்ணா?
அண்ணா, நம்ம உடுமலைப்பேட்டை பல்லவளையத்துலேருந்து வரோங்கண்ணா.
உடுமலைப்பேட்டையில் நீங்கள் சிலை எடுக்க வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. சிலை செலக்ட் பண்ணிட்டீங்களாங்கண்ணா?
ஆ, செலக்ட் பண்ணிருக்கேன். இதுதான் நம்ம சிலை.
இதாங்களா? எவ்வளோ அடிங்கண்ணா இது?
அண்ணா, இது 15 அடிங்கண்ணா சிலை.
15 அடிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க.
சிலை தான் பார்க்க வந்திருக்கோம். புக் பண்ணியாச்சுங்க.
புக் பண்ணிட்டீங்களா?
வேலை முடிஞ்சிச்சு. நீ வேஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் அடிச்சுட்டுக்கிறாங்க.
சரி, எவ்வளோ வருஷமான சிலை வைக்கிறீங்க?
ஆனால் நாங்கள் 38 வருஷமாக வைக்கிறோங்கண்ணா. நாங்கள் 38 வருஷமாக வைக்கிறோம்.
38 வருஷம் வச்சுட்டு இருக்கிறீங்களா? சரி சரிங்க.
பல்லவளையம் மூணார் மெயின் ரோடு இருக்குது இல்லைங்க, அது பக்கத்தில் வந்து வச்சுட்டு இருக்கிறோங்க.
ஆமாங்க. சரிங்க.
பாக்கியாப்பாளையம் விநாயகர் வரச்சத்தி விநாயகர்.
சரிங்க. இன்றைக்கி புக் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, புக் பண்ணி ஒரு மாதம் மட்டும் ஆக போகுதுங்க.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டீங்களா? சரி சரிங்க.
ஒரு மாதம் முன்னாடி புக்கிங் பண்ணியாச்சுங்க.
சரி, இப்போ பார்த்துட்டு போகலான்னு வந்துருக்கிறீங்க.
ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், இப்போ பெயிண்டிங் அடிக்கிறாங்க. சரி, பார்த்துட்டு போகலான்னு வந்துட்டேங்க.
சரிங்க. இங்கே எவ்வளோ வருஷமான சிலை எடுக்கிறீங்க?
இங்கே ஒரு 6 வருஷமாக எடுத்துகிட்டு 6 வருஷம் இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கோங்க.
6 வருஷமாக இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கீங்களா? இங்கே ரேட்டெல்லாங்கண்ணா பரவாயில்லைங்களா?
ரேட்டெல்லாம் பரவாயில்ல. மற்ற பக்கத்துக்கு இங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி
சரி சரிங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தர்றாங்க.
தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கலரிங்கெலாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி அடிச்சு தராங்களாங்க?
ஆனால் கலரெல்லாம் நமக்கு சொன்ன கொஞ்சம் அடித்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சு தர்றாங்க.
அதான் சொன்ன மாதிரியெல்லாம் கொஞ்சம் கலர் கோல்டுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருந்தோம்.
சரிங்க.
கொஞ்சம் அளவுக்கு கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
நம்ம டேஸ்ட் நம்ம பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
நம்ம விவசாய சார்பில் ஊர் பொதுமக்கள் சார்பாக வைக்கிறாங்க. இது
ஓ, விவசாய சார்பில் வைக்கிறீங்களா? சரி சரிங்க.
விவசாய சார்பில் கண்டிப்பாக விவசாய சார்பில் ஊர் பொதுமக்கள் ரெண்டு சார்பும் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். 38 வருஷமாக நாங்கள் இதான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நடத்திட்டு இருக்கிறது.
ஓகே ஓகே. சரி சரிங்கண்ணா.
कामधेनोर्वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अध्ययित्वा शृङ्गमूले ओम ब्रह्मविष्णुभ्यां नमः। शृङ्गाग्रे ओम सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ओम महादेवाय नमः। ललाटाग्रे ओम महारुद्राय नमः। नासायुग्मे ओम कपालासुरधरनागेभ्यो नमः। कर्णयोः ओम अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ओम।
भास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ ह्रां पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, ऋग्वेदाय नमः, यजुर्वेदाय नमः, सामवेदाय नमः, अथर्वणवेदाय नमः, गङ्गायै नमः, यमुनायै नमः, नर्मदायै नमः, गोदावर्यै नमः, कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं नमः, ॐ ह्रीं रौद्री नमः, ॐ ह्रीं काल्यै नमः, ॐ ह्रीं खरविकरण्यै नमः, ॐ ह्रीं बलविकरण्यै नमः, ॐ ह्रीं फलप्रमथिन्यै नमः। कामधेनो वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अर्घ्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यां नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। कलादाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालास्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनी।
தம்பி, உன் பேர் என்ன தம்பி?
சண்முகம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறேன்?
சேகம்பாளையம், திருப்பூர் பக்கம்.
திருப்பூர் பக்கத்தில் சேகாம்பாளையமா? சரி சரிங்க. சிலை பார்த்துட்டிங்களா?
சிலை பார்த்தாச்சு.
இங்கே இருக்க சிலையா? எத்தனை வருஷமாக சிலை வச்சுருக்கிறீங்க தம்பி?
4 வருஷம்ண்ணா.
4 வருஷம் வைக்கிறீங்களா? எத்தனை அடி சிலை வாங்குவீங்க?
போன வருஷம் 8.5 அடி வச்சேண்ணா. இந்த வருஷம்.
போன வருஷம் 8.5 அடி வச்சிங்களா? இந்த வருஷம்?
இந்த வருஷம் 5.5 அடிண்ணா.
5.5 அடியா? சில ரேட் எல்லாம் இங்கே பரவாயில்லையா? கம்மியாக இருக்குதா?
பரவாயில்லண்ணா, கம்மி தாண்ணா.
சரி தம்பி. ஆனால் ஸ்கூலுக்கு போகிறீங்களா?
ஸ்கூலுக்கு போகிறேண்ணா.
சரி.
कामधेनो वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अर्घ्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यां नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। कलादाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालास्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ॐ हा शशिभास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ हा पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, ऋग्वेदाय नमः, यजुर्वेदाय नमः, सामवेदाय नमः, अथर्वणवेदाय नमः, गङ्गायै नमः, यमुनायै नमः, नर्मदायै नमः, गोदावर्यै नमः, कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं वामायै नमः। ॐ ह्रीं ज्येष्ठायै नमः। ॐ ह्रीं रौद्री नमः। ॐ ह्रीं काल्यै नमः। ॐ ह्रीं खरविकरण्यै नमः। ॐ ह्रीं बलविकरण्यै नमः। ॐ ह्रीं बलप्रमथिन्यै नमः। कामधेनो वंशजातां सर्वयज्ञफलप्रदान् आवाह्य अर्घ्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यो नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। कलादाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालाश्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ॐ हा शशिभास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ हा पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः। ज्ञानाय नमः। वैराग्याय नमः। ऐश्वर्याय नमः। ऋग्वेदाय नमः। यजुर्वेदाय नमः। सामवेदाय नमः। अथर्वणवेदाय नमः। गङ्गायै नमः। यमुनायै नमः। नर्मदायै नमः। गोदावर्यै नमः। कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं वामायै नमः। ॐ ह्रीं ज्येष्ठायै नमः। ॐ ह्रीं रौद्री नमः। ॐ ह्रीं काल्यै नमः। ॐ ह्रीं खरविकरण्यै नमः। ॐ ह्रीं बलविकरण्यै नमः। ॐ ह्रीं बलप्रमथिन्यै नमः। कामधेनो वंशजातां सर्वयज्ञफलप्रदान् आवाह्य अर्घ्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यो नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। कलादाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालाश्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ॐ हा शशिभास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ हा पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः। ज्ञानाय नमः। वैराग्याय नमः। ऐश्वर्याय नमः। ऋग्वेदाय नमः। यजुर्वेदाय नमः। सामवेदाय नमः। अथर्वणवेदाय नमः। गङ्गायै नमः। यमुनायै नमः। नर्मदायै नमः। गोदावर्यै नमः। कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं वामायै नमः, ॐ ह्रीं ज्येष्ठायै नमः, ॐ ह्रीं रौद्री नमः, ॐ ह्रीं काल्यै नमः, ॐ ह्रीं खलविकरण्यै नमः, ॐ ह्रीं बलविकरण्यै नमः, ॐ ह्रीं बलप्रमथिन्यै नमः। कामधेनोर्वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अध्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यां नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। ललाटाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालाश्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ॐ हा शशिभास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ हा पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, ऋग्वेदाय नमः, यजुर्वेदाय नमः, सामवेदाय नमः, अथर्वणवेदाय नमः, गङ्गायै नमः, यमुनायै नमः, नर्मदायै नमः, गोदावर्यै नमः, कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं वामायै नमः, ॐ ह्रीं ज्येष्ठायै नमः, ॐ ह्रीं रौद्री नमः, ॐ ह्रीं काल्यै नमः, ॐ ह्रीं खलविकरण्यै नमः, ॐ ह्रीं बलविकरण्यै नमः, ॐ ह्रीं बलप्रमथिन्यै नमः। कामधेनोर्वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अध्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यां नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महादेवाय नमः। ललाटाग्रे ॐ हा महारुद्राय नमः। नासायुग्मे ॐ हा कपालाश्वरधरनागेभ्यो नमः। कर्णयोः ॐ हा अश्विनीभ्यो नमः। चक्षुषोः ॐ हा शशिभास्करेभ्यो नमः। हुङ्कारे ॐ ह्रीं सरस्वती नमः। पयोदरे ॐ हा पृथिव्यै नमः। उदरे सागरेभ्यो नमः। चतुष्पादेषु धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, ऋग्वेदाय नमः, यजुर्वेदाय नमः, सामवेदाय नमः, अथर्वणवेदाय नमः, गङ्गायै नमः, यमुनायै नमः, नर्मदायै नमः, गोदावर्यै नमः, कावेर्यै नमः। सर्वाभ्यो चतुष्षष्टिकलादेवताभ्यः स्वाहा। आवाह्य आवाहनादिकं विधाय अर्घ्ययित्वा पाद्यम् आचमनम् अर्घ्यं दत्त्वा पुष्पदामादिभिः अष्टभिः संस्कारैः संस्कृत्य ॐ ह्रीं वामायै नमः। ॐ ह्रीं ज्येष्ठायै नमः। ॐ ह्रीं रौद्री नमः। ॐ ह्रीं काल्यै नमः। ॐ ह्रीं खलविकरण्यै नमः। ॐ ह्रीं बलविकरण्यै नमः। ॐ ह्रीं फलप्रमथिन्यै नमः। कामधेनोर्वंशजातां सर्वयज्ञफलप्रदाम् आवाह्य अर्घ्ययित्वा शृङ्गमूले ॐ हा ब्रह्मविष्णुभ्यो नमः। शृङ्गाग्रे ॐ हा सर्वतीर्थजलस्थावरेभ्यो नमः। शिरोमध्ये ॐ हा महा।